ஃபுல்லா ஐம்பது சதவீதம் கிராமங்கள்ல மக்களுக்கு குடிநீர் தருவதில்லை, குடிநீர் கனெக்ஷன் கூட தரக்கூடாதுன்னு ஆதிக்க சாதியினர் வன்முறை நடத்துறாங்க அப்படின்னு சொல்லுது. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல பாத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. அப்படின்னும் போது பூனை கண்ணை மூட்டை உலகம் இருட்டுன்னு சொல்ற மாதிரி இருக்கு, இப்ப நடக்கலங்கிறது.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
ஏங்க எங்கெங்க நடக்குது அப்படி?
ஆர்டிஐல போட்டு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தகவல் பெறப்பட்டதுல இப்படி ஒரு தகவல் வருது அப்படின்னு சொல்றாரு.
தெரிஞ்சுக்கிட்டியா? இன்னைக்கு நடந்து வந்து யாரும் படம் எடுக்கலையே. டைரக்டர் யாரு? கார்ல தானே வர்றாரு.
இப்ப கார்ல வந்தா என்ன? அது
ஏன் இப்படி வயிறு எரியுது உங்களுக்கு?
மாறி வந்துருச்சுல, காலம் மாறுதுல. அன்னைக்கு என் தாத்தா கோமணம் கட்டினா இன்னைக்கு நாங்க நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
காமலீலா வினோதம், காதல் கவிதா விலாசம்.
அந்த படங்கள் வர்றதுனாலதான் சார் நாங்க இப்படி உட்கார்ந்து இருக்கோம். நாங்க
படித்து படித்து எடுக்க எடுக்க
சொல்றேன், என் பேர் சதா சார், ஓப்பனா சொல்றேன்.
இருந்துட்டு போ.
இது எதுக்கு இப்ப பேச்சு?
சொல்றேன்.
இப்ப இது எதுக்கு பேச்சு?
ஜாதி வச்சு இப்ப நான்
இல்ல இல்ல அதான் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் தான் போறதுன்னு சொல்லிவிட்டீங்களே. நீங்க பார்த்த வரைக்கும் ஒண்ணும் இல்லைங்கிறதுனால பிரச்சனையே இல்லைன்னு எப்படி சொல்றீங்கன்னு அவர் கேக்குறார்.
இப்ப இருக்கிற காலகட்டத்துல அந்த மாதிரி எல்லாம் கிடையாது சார்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
நீங்க உங்க ஜாதி பேரை சொல்லிட்டு காஸ்ட் இல்லைன்னு சொல்றீங்க.
இப்ப இந்த காலகட்டத்துல வந்து எங்க ஏன்னா எங்க ஏரியாவுல நான் கொங்கு பகுதியை சேர்ந்தவன்.
சரி.
அந்த பகுதியில இந்த மாதிரி கிடையாதுங்கிற.
ஓ அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்
சார். அதே கொங்கு பகுதியை சார்ந்தவங்க தான் சார் நானும். இன்னுமே எங்களோட சுற்று வட்டார கிராமங்கள்ல தீண்டாமையும் இருக்குது, சாதி பாகுபாடுகளும் இருக்குது.
எந்த ஏரியால இருக்கீங்க நீங்க?
ஏன்டா சொட்ட பயல, நான் எங்க போயிட்டு வந்தாலும் உன்னை சொல்லுமாடா.
உடுமலைப்பேட்டை
சார். கிடையாது சார்.
சங்கர் கௌசல்யாவும் கோகுல்ராஜும் எந்த பகுதியை சேர்ந்தவங்க சார்?
உடுமலை பகுதி தான்.
அப்புறம் பேப்பர் கட்டிங்ல பாக்குறோன்னு கபடி விளையாட போனவன் நல்லா விளையாடுறான்னு கை கால வெட்டுறாங்க சார். என்னைய விட மார்க் பத்து மார்க் எடுத்த நீங்க சொல்றீங்கல்ல கார்ல வந்துட்டான் அப்படிங்கிறது அதோட வேற வருஷம் தான் சார். என்னைய விட மார்க் அதிகமா என்னைய விட நல்லா
ஏதோ இடங்கள்ல நடக்குது நீங்க சொல்றது.
அந்த ஆள் என்ன சொன்ன?
கொங்கு பகுதியை சேர்ந்தவன்.
சரி.
அந்த பகுதியில இந்த மாதிரி கிடையாதுங்கிற.
ஏன்ட்டு என்ன சொன்ன?
ஏதோ இடங்கள்ல நடக்குது நீங்க சொல்றது.
என்னைய விட நல்லா
இங்க வா.
நீங்க ஒரு சில இடம் சொன்னதுனால வரிசையா எல்லா இடத்தையும் நீங்க சொல்றாங்க. இப்ப உங்களுக்கு என்ன, இப்ப இங்க ஏதாவது நடந்தாதான் ஒத்துக்குவீங்களா?
இப்போ சொல்றேன், ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் நடக்கு.
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன்.
அனைத்து இடங்களையும்
அவர் என்ன சொல்றாப்லனா, இது அங்கங்க ஒண்ணு ரெண்டு நடக்குதுப்பா, இதை ஏன்பா பெருசுபடுத்துறீங்க? அது வந்து பிரச்சனை
காமிச்சு எச்ச வன்மத்தை தூண்டாதீங்கன்னு சொல்றேன்.
இனஃப்டா அடிச்சிடு.
இந்த வன்மம்லாம் இல்ல, இது என்ன இப்ப நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறது என்ன?
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
ஏன் சார், நான் என்னோட கருத்தை தான் சார் சொல்றேன்.
இல்லைங்க, நீங்க சொல்லையிலே என்னன்னா எல்லாரும் நான் சொல்றதை கேளுங்கிற மாதிரியான ஒரு அதிகார தோரணை இருக்குல்ல, அதுவே எல்லாருக்கும் எரிச்சல் வரும்.
அடிவாங்கி சாப்பிடறா மரியாதையா கூட்டி போயிரு.
ஒரு சில இடங்கள்ல நடக்கிறதுனால வந்து அதை பெரிதுபடுத்தக்கூடாதுன்னு நினைக்க கூடாது. ஏன்னா அங்கங்க இப்படி மறைக்கப்படுறதுனால தான் ஒவ்வொரு இடங்களும் நடந்துகிட்டே இருக்குது. அப்ப நாங்க என்ன மறைக்கப்பட்டே இருந்தோம்னா எப்படி வந்து அது தீர்வு கிடைக்கும் தான் என்னோட கேள்வி.
பதில சொல்றா.
சினிமால தான் அரசியல்ல சமூகத்தையும் காத்து கருத்துக்களை
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
திணிக்க வேண்டாம்னு சொல்றேன். நீ மக்களை திரட்டி போராட்டம் பண்ணு, ஆர்ப்பாட்டம் பண்ணு, ரோட்ல உட்காரு. நான் நூறுக்கும் மேற்பட்ட போராட்டங்களை என்ன என்னை சார்ந்த மக்களுக்காக நான் போராட்டங்களை முன்னெடுத்திருக்கேன்.
உன்னை பார்த்தா குடுக்கிற மாதிரி தெரியலையே, நிறைய வாங்குற மாதிரி தெரியுது.
அப்படிப்பட்ட நானு அது மாதிரி பண்ணிட்டு போய் ஏன் சினிமால கொண்டு வரேன்னு நான் கேக்குறேன்.
சினிமாவே போராட்டத்தினுடைய ஒரு வடிவம் தான். அந்த சினிமாவை பார்த்து பதற்றப்பட்டு தான் நீங்க பதில் சொல்லிட்டு இருக்கீங்க இப்ப.
மியூசிக்.
நான் வந்து திருநெல்வேலி மாவட்டம் சேர்ந்தவன். எங்க ஊர்ல அல்லாவும் கும்பிடுவோம், கிறிஸ்டினும் கும்பிடுவோம், இந்துவும் கும்பிடுவோம், ஒரே இடத்துல சாப்பிடுவோம். எந்த ஜாதி மதமும் கிடையாது. இப்போ ஏன் வந்து அந்த தம்பி சொன்னாப்ல வெட்டாங்க அப்படின்னு சொன்னாப்ல, ஏன் சொன்னாங்க? இந்த மாதிரி தப்பான படம் எடுக்கிறனால தப்பா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இதான் நான் கண்டுபிடிச்சது.
நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
சார், அப்போ இந்த படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி யாரையும் வெட்டலையாங்க சார்?
அதெல்லாம் கடை வெட்டல. எப்ப வெட்டாங்க? ஜாதி உணர்வை தூண்டி மத உணர்வை தூண்டி அவங்க பொட்டில காசு சம்பாதிக்கிறவங்க வழிய மக்களுக்கு அதனால என்ன நன்மை?
அதான் கோவம் வந்துருச்சு. கோவம் வந்துருச்சா? ஏன் இப்ப கோவம் தவிர்த்தா என்ன பண்ணுவான்?
படங்களை எடுத்த பிறகுதான் அதிகமான கலவரங்கள் ஏற்படுதுன்னு நாங்க சொல்றோம்.
அப்படி என்ன டேட்டா இருக்கு சொல்லுங்க.
சொல்லுங்கம்மா ஏதாவது.
அப்ப டேட்டா இருந்தா சொல்லுங்க.
தெரியாதா? தெரியாது சார். இதுக்கு மட்டும் மண்டையை பாஸ் ஆட்டுற ஏறுமே.